பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி அவர்கள் பிரச்சார எழுச்சி பயணம் மேற்கொண்ட வாகனத்துல எவ்வளவு பெரிய எம்ஜிஆர் படம் இருந்துச்சோ, இப்ப அதே அளவு எம்ஜிஆர் படம் இப்ப இன்னைக்கு விஜய் இருக்கு. அது வந்து அதிமுக தொண்டர்களை கவர்வதற்கான வாய்ப்புல இருக்கு.
ஏங்க, என்னதான் எப்படித்தான் விஜய் போட்டாங்க, எம்ஜிஆர் கொள்கை, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி அண்ணா திமுக இருக்கு. 53 ஆண்டு காலமாக கட்சி நடைபெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கி பொதுச் செயலர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் மூன்றாவது தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கிறார். இன்றைக்கி அவர் பார்த்தா எங்கே பார்த்தாலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு அற்புதமான வரிகளை கொண்டு பேசி மக்களை கவர்ந்து வருகிறார். இந்த புயல் மையம் கொண்டிருக்கு மையம் கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்கள்ல தம்பி, தம்பி புயல் மையம் கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு இந்த இடத்துல மையம் கொண்டிருக்க மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் எங்கே இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணுறோம் அங்கே வந்து மக்கள் கடல் கூடிடுறாங்க. இப்போ என்ன கொங்கு மண்டலத்தில் போயிட்டு இருக்கார், வளம் வந்தார் நேற்று முந்தநாளும் பார்த்தா அது என்ன மக்களா கடல் அலையா அப்படின்னு பார்க்க முடியலை. மதுரைக்கு வந்தார். மதுரை ஒரு மற்றொரு சித்திரத்தில், நீ எல்லாரும் மனச்சாட்சி பிராமணன் மற்றொரு சித்திரத்தில் மாதிரி 4 தொகுதியிலும் அவ்வளோ ஒரு கூட்டம். 4 சேர்த்து வைகை ஆற்றலை நம்ம நடத்தியிருந்தோம்னா சுந்தரராஜ பெருமாள் எப்படி வைகை ஆற்றில் எழும்பும்போது எவ்வளோ மக்கள் எழுச்சி இருக்குமோ அதே மாதிரி ஒரு எழுச்சி இருந்திருக்கும். 4 தொகுதியில் நடத்துங்கன்னு சொன்னதுனால நம்ம ஒரே இடத்துல நடத்தணும். அது மாதிரி எங்கே போனாலும் மக்கள் சிறப்பு இருக்குது. அதிமுகவுடைய சிறப்பு இன்னைக்கு மக்கள் வரவேற்கிறாங்க. எனவே அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி, அவருடைய கொள்கையை தாங்கியிருக்கிற கட்சி, தலைமை இன்னைக்கு 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பற்றிருக்க கட்சி இருக்கும்போது இவர் என்னதான் சொன்னாலும் சரி படத்தில் காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு போகலாமே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு பொதுச் செயலாளர் பதில் சொல்வார், நான் சொல்ல விரும்புவதில்லை.
இந்த மதுரையில் ஒரு அமைச்சர் எங்க இதுல வந்து எந்த துறையிலும் டிபார்ட்மெண்ட்ல இது நடக்கல, ஊழல் நடக்கல, அதிமுக நடந்த ஊழல் இப்ப எடுத்து காட்டவா அப்படின்ட்டு ஒரு இது பண்ணியிருக்காரு.
அவர் சொல்லத்தான் செய்வார். என் நாட்டில் பூரா இடி ரைடு நடந்துக்கிட்டு இருக்கு, இதே பண்ணிருக்காரு. அதே அமைச்சர் சொல்கிறாரு 30,000 கோடி இந்த மாதிரி சபரீசனும் நம்ம துணை முதலமைச்சரும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியலன்னு ஒரு வருஷத்துலேயே பேசுனாங்கன்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டுகிட்ட பேசுனது வெளியே வந்து தான் இன்னைக்கு பதவி இறக்கப்பட்டு வேறு இடத்துல இருக்கார். அடையாளத்துக்காக ஏதாச்சும் நீங்கள் அப்படி தான் போடணுன்றக்காக அப்படி வந்து பேசுறது. அதே அமைச்சர் தான் சொன்னார். அவர் தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது எங்களுடைய நகர உங்களுக்கு தெரியும் ஸ்மார்ட் சிட்டி பணியில் பெருத்த ஊழல் இருக்குது, இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸுகள் வந்து நிறுத்த முடியுமா? அதே கேட்டவர் தான் அவர் தான். பிடிஆர் பழனிவேல் ராஜன் தான் சொல்கிறீங்க தியாகராஜன். இதில் இத்தனை பஸ்ஸு எப்படி நிற்கிறோம், ஆயிரக்கணக்கான பஸ்ஸு எப்படி நிற்கிறார். இப்போ அங்கே தான் பஸ்ஸு வந்து நின்றுட்டு போகுது, எல்லாம் நிற்கிது. இன்னும் இந்த காம்ப்ளெக்ஸ் திறக்கிறதுக்கு வக்கு இல்லை வகையில் அவர் தொகுதியில் மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டி 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமாக திறக்கிறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர் நடவடிக்கை எடுக்கலை. அவர் போகிற பேசுகிறத நீங்கள் பெருசாக பேசுகிறீங்க. அவர் சும்மா இன்னைக்கு அவர் அரசியல் வியாபாரி ஆகிட்டார். இப்போ என்னென்னா மக்கள் தேர்தல் வருது, இது வரைக்கும் அவர் மக்களே பார்த்ததில்லை. எல்லாரும் புதுசாக இதை யார் புதுசாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி நினைக்கல அவரை.
பிரச்சார பயணத்துல கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அதிக தளர்வும், அதே போல எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் அதிக கட்டுப்பாடும் இந்த அரசு விதித்துட்டு வருது.
பொதுவாக இந்த அரசை பற்றி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இந்த மாதிரி ரொம்ப ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சியாளர், ஆட்சியில் இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த மரியாதை கொடுக்கணும். எல்லாருக்கும் அந்த ஜனநாயக கடமையாற்றுவதற்கு மக்களுடைய குறைகளை தான் எடுத்து சொல்ல போகிறாங்க. அரசாங்கத்துக்கு ஒரு எடுத்து கூறுகிற வகையில் தான். இப்போ எங்கள் தலைவர் காலத்தில் எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் 24,000 போராட்டங்கள் நடத்தினாங்க. இதே திமுக இம்மன்றால் போராட்டம், மூண்டா போராட்டம். ஏங்க டாஸ்மாக் அடைக்கணும் மூடணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க, கருப்பு சட்டை போட்டு. ஏறாத மின் கட்டணத்துக்காக போராட்டம் பண்ணாங்க. இவங்க வந்து இப்போ ஏற்றிட்டு வருஷம் வருஷம் 6% ஏற்றுறாங்க திமுக. இப்படியெல்லாம் செஞ்சாங்க. அவங்க ஆட்சியில் இன்றைக்கி என்னென்னா எதிர்கட்சியெல்லாம் முடக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் முடக்க முடியாது.
எந்த கொம்பனாலும் திமுக எஃகு கோட்டையை தொட முடியாது அப்படின்னு இப்போ முதல்வர் பேசியிருக்காரு.
அவர் யாரை பார்த்து சொல்லியிருக்காரு? அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த கட்சிக்குள்ளே கோஷ்டியை பற்றி சொல்லியிருப்பார். யாரும் திமுகவை போய் யாருமே தொடவே மாட்டாங்க. இப்போ எல்லாரும் எம்ஜிஆர் ஆட்சி தான் அமைக்கணும்னு சொல்கிறாங்க. யாராச்சும் ஒரு ஆளாச்சும் கலைஞர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காங்களா? யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல்வாதி வர்றாங்க, புதுசு புதுசாக வர்றாங்க, நடிகர்கள் வந்தாலும் சரி, அடுத்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம்னு தான் சொல்கிறாங்க. அண்ணா திமுக பற்றி தான் பேசுகிறாங்களே ஒழிய திமுக பற்றி யாரும், திமுக ஒரு தீய சக்தின்றது மக்களால் தீர்மானிக்கப்பட்டது. அது விபத்தில் அப்பப்போ ஆட்சிக்கு வரும், விபத்தில் அப்படி அப்போ ஆட்சிக்கு வரும். அதுவும் தனித்து சுயமாக நின்று வந்ததாக வரலாறு கிடையாது. திமுக சுயமாக நின்று தனித்து நின்று மக்களை சந்தித்து ஆளுங்கட்சியாக வந்த வரலாறு இல்லை. அது புரட்சி தலைவர் இருக்க வரைக்கும் இருந்தது. அது அது அதுக்கடுத்து இல்லை.
மாடக்குளத்துல 17.5 கோடி ரூபாயில வந்து பொதுப்பணித்துறை மூலமா நிறைய பலப்படுத்த
இந்த ஆட்சியுடைய லட்சணம், அந்த மாடக்குளம் கம்மாயில் போட்டிருக்க ரோடே சாட்சி. நான் அந்த ஈட்ட முதன்மை பொறியாளர்கிட்ட பேசினேன். உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டேன். காலையில் ஜேசிபியை வச்சு நான் சமப்படுத்திட்டேன். ஆனால் மேலே தார் போடலை, வெறும் மெட்டல் தான் அடிக்கப்பட்டது. ஆனால் அது சாஞ்சிருச்சு, கரை வலுவா. ஏங்க கரை வலுவா இல்லைன்னு தானே இன்னைக்கு கரை வலுவப்படுத்துறதுக்கு போட்டிருக்கீங்க சிமெண்ட்டு, அதே சாஞ்சிருச்சே அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், அதை சரிப்படுத்துகிறேன்னு இருக்காங்க. இப்படி தான் அவங்க திட்டங்கள்லாம் இருக்கும், அப்படி தான் இருக்குது எல்லாமே.
பணிகள் முடிந்து ஒப்பந்த பணியாளர் போயிட்டாரு. ஆனா கேட்டா நாங்க இன்னும் முடிக்கல, இன்னும் 20% பணிகள் இருக்குன்னு பேசுறாங்க.
என்கிட்டே சொல்கிறார் சட்டமன்ற உறுப்பினர். நானும் போய் ஏற்கனவே அது போடும்போது போய் ஆய்வு பண்ணேன், மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த எஸ்டிஓ என் கூட வந்தார். எங்கள் மாடக்குளம் மக்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அவங்க யாருக்கு விட்டாங்க டெண்டரு, அவங்க தான் அவங்களுடைய நிதியில் நடக்குது, அவங்களுடைய நேரடி பார்வையில் நடக்குது. ஆனால் இப்படி ஒரு திட்டம் எப்படி இருக்குன்றது பிப்பிழிப்பா புளிப்பான்னு ஆகிப்போச்சு. உடனே சாயம் வெளுத்து போச்சு. நாச்சியுடைய திட்டம் எப்படி இருக்குது பாருங்க.
குறிப்பா மேற்கு தொகுதியில அதிக கவனம் செலுத்துறவங்களுடைய செயல்பாடுகள் இப்ப இந்த நிலைமையில இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அவர் டிஃபன் பாக்ஸை கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அப்பா அவர் நாங்கள் இந்த மாதிரி திட்டங்கள் கொடுக்குறோம், அவர் என்னத்தை கொடுக்குறாரு? என்னத்தை கொண்டாந்து என்னம்மா ஏதாச்சும் கொண்டாந்து கொடுத்துருக்காரா? 300 ரூபா பெருமான டிஃபன் பாக்ஸை கொடுத்துட்டா எங்கள் மக்களை நான் அவ்வளோ ஏமாந்தியலா? மேற்கு தொகுதி மக்கள் ஏமாந்துருவாங்களா? என்னப்பா நீங்கள் அவர் தான் அப்படி நினைப்பு இருக்காருன்னா நீங்களும் நினைக்கலாமா? மிட்டாய் மக்களுக்கு என்ன, இந்த மதுரை அந்த மேற்கு தொகுதி மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தையே ஒழுங்காக என்ன ஸ்மார்ட் சிட்டி பணியே இன்னும் முடிக்காமல் இருக்கீங்க. இன்னும் 23 முடிக்க வேண்டிய குடிநீர் திட்டமே இன்னும் முடிக்காமல் இருக்காங்க இந்த அமைச்சர்கள். அதை முடிச்சுட்டு அப்புறமேல் டிஃபன் பாக்ஸ் கொடுத்தா மக்கள் கூட நினைப்பாங்க.
எம்ஜிஆர் அண்ணாவை மட்டுமே பயன்படுத்திருக்காரு அவருடைய பிரச்சார வாகனத்துல.
ஆனா உதயநிதி பொதுக்கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்றாரு, அவங்க கூட்டத்துல பேசும்போது எடப்பாடியார் பொதுச் செயலாளராக இருக்க வரை எங்களுக்கு அதிமுக எங்க திமுக எளிமையா வெற்றி பெறும், உண்மையுடைய ரகசியமே அவர் பொதுச் செயலாளராக இருக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
அவர் எழுதி கொடுத்த ஒரு தப்பாக எழுதி கொடுத்துருக்காரு. அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான், புரட்சி தமிழர் தான். மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க. உதயநிதியாக முடிவு எடுக்க போகிறார். உதயநிதி எடுத்து என்ன செய்ய? மக்கள் தான்ப்பா எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். சரி வாங்கப்பா, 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 வணக்கம் வணக்கம்ப்பா.
அதிமுக வாக்கு பிரியுமா எம்ஜிஆர் அண்ணாவை பயன்படுத்துறதுனால?
உட்காந்து.